இந்த ஊர்ல முழுக்க முழுக்க மருத்துவர் ஐயா அவங்க பின்னாடி தான் எல்லாமே இருக்கும். வேற எங்கேயும் போகல, வேற யாரையும் ஏத்துக்கல. என்ன காரணம்னா, கட்சியை துவங்கினது யாரு? ஐயா. கட்சி கொடியை வடிவமைச்சது யாரு? யாரு? ஐயா. கட்சியை உருவாக்குனது யாரு? வன்னியர் சங்கத்தை உருவாக்குனது எல்லாம் ஐயா. ஆக ஓமலூர் யாரு பின்னாடி நிக்குது? ஐயா பின்னாடி நிக்குது. ஆக நம்ம நடக்க இருக்கிற அந்த பொதுக்குழு கூட்டத்திலே 10,000 பேர் கலந்துக்கணும். நாங்க என்னதுன்னா ஐயா கிட்ட கேட்டோம், ஐயா ஒரு பொதுக்கூட்டத்துக்கு தேதி கொடுங்க, பொதுக்குழு வேண்டாம், ஒரு 50,000 பேரை கூட்டுறோம் அப்படின்னு கேட்டோம். மாவட்ட செயலாளர்கள் நம்முடைய செந்தில் நாங்கள் எல்லாம் போய் ஐயாட்ட போய் கேட்டோம். கேட்கும் பொழுது, ஏம்பா கட்டாயம் கொடுக்குறேன், தேர்தலுக்கு நெருக்கமா கொடுக்குறேன், கூட்டணி தான் தேர்தலை போட்டியிடுகிறோம், யாரு கூட்டணின்னு பண்ணும் பொழுது ஒரு மிகப்பெரிய மாநாடு மாதிரி சேலம் மாவட்ட பொதுக்குழு கூட்டுங்க, இப்ப பொதுக்குழு மட்டும் கூட்டுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக தான் சேலத்திலே பெரிய மண்டபம் எதுன்னு பார்த்தோம், டிஎஸ்கே மண்டபம். அந்த மண்டபத்துல 2000 பேர் உட்கார முடியும். ஆனா மண்டபத்துக்கு வெளியில 5000 சேர் போடணும், சாமியால போட்டு 5000 சேர் போடணும், அங்க டிவி வைக்கணும். இப்படியெல்லாம் வச்சு அந்த கூட்டத்துல 10,000 பேர். நீங்க ஓமலூரே 2000 பேர் கூட்டுறீங்கன்னா அதுவே ஒரு மாநாடு மாதிரி தான் இருக்க போது. அதாவது ஒரு கூட்டத்தை நீங்கள் கூட்டி வர வேண்டும். இன்னொன்னுப்பா, அந்த மண்டபத்தை நிரப்புறதுக்கு 5000 பேர்த்த எங்க மேற்கு துறையில நான் கூட்ட முடியும், என்னால கூட்ட முடியும். ஆனா அது நோக்கம் இல்லை. என்ன நோக்கம்? 11 தொகுதி சேலம் மாவட்டம் இருக்குது. இந்த 11 தொகுதியிலையும் இருந்து அனைத்து ஊர்களிலும் இருந்து அந்த ஐயா கூட்டத்திலே ஐயா அவர்கள் என்ன பேசுகிறார் என்பதை கேட்பார்கள். வரணும். இப்ப சொல்றாங்க, அதான் புரி, இது புரி, அங்க போறாரு இங்க போறாரு, எதுவும் இல்லை, எங்கேயும் போகல, எல்லாமே ஐயா தான், எல்லாம் ஐயா தான். ஐயாவை தவிர அவரை மிஞ்சிய சக்தி இன்னும் ஒண்ணு பிறக்கல. பிறந்ததான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், ஆனா அந்த சக்தி பொய் சக்தியா போயிடுச்சு. உண்மையான சக்தி என்பது மருத்துவர் ஐயா அவர் மட்டும்தான். ஐயா அவர்கள் என்ன சொல்லுகிறாரோ அதை நாம் அனைவரும் கேட்டு செயல்படுவோம் என்பதை சொல்லி, மருத்துவர் ஐயா ஒரு தலைவன், நல்லா சாதாரண வாதியார் வீட்டு பையன், எங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் வாதியார், வாதியார் வீட்டு பையன் எம்எல்ஏ ஆக்கியிருக்காரு ஐயா. எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய விஷயம். பத்திரிக்கை இருக்கிறாங்க, இதெல்லாம் நான் இன்னும் மனம் திறந்து பேச நினைச்சிருக்கேன். அதுக்குள்ள ரெண்டு பத்திரிகையாளர் செஞ்சுருவாங்க.
அதனால ஒண்ணுமே இல்லை. நேத்து ஆத்தூர்ல ஒரு இன்சிடென்ட் நடந்து சொன்னாங்க. ஆத்தூர்லப்பா யாருக்குமே சொல்லாம பொறுப்பாளர்களை சந்திக்க போறோம். யாரை சந்திக்க போறோம்? ஒன்றிய தலைவர், ஒன்றிய செயலாளர், பொறுப்பாளர் சந்திக்க போறோம். அந்த அடிப்படையில ஆத்தூர்ல ஆத்தூர் ஒன்றியம், கங்கவள்ளி ஒன்றியம், தலைவாசல் ஒன்றியம், புதுராயமல்லி ஒன்றியம், ஆத்தூர் நகரம், மொத்தம் 5 இடம். இந்த 5 இடத்துல 4 கூட்டம். ஆத்தூர் நகரம் ஒன்றியம் ஒரு இடத்துல டிபியில வச்சிருந்தோம். அங்க ஒரு 100 பேர் நம்ம ஆளுங்க இருக்காங்க. நானு அண்ணன் சீலண்ணன் 2 பேர் தான் போனோம். என் கூட என் உதவியாளர், அவன் கோபி கூட உடம்பு சரியில்லை, அவன் இல்லை, டிரைவர் தான் வண்டி ஓட்டிட்டு வந்தோம், நடராஜன். நாங்க 4 பேர் போறோம். போய் அங்கே நிற்கிறோம். அப்படியே கோஷம் போடுறானுங்க. அப்படியே கோஷம் போடும்போது எனக்கு அப்படியே பயங்கரமா நடுக்கி நானு சபாசி பண்ணலாம் ஐயோ ஒண்ணுக்கு போயிட்டோம். பயந்து நடுக்கி. ஆமாப்பா பயந்து நட்டுங்க. அப்படின்னு ரூம்ல போய் நான் உள்ள பூந்துக்க அப்படியே நடு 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 நடு. என் பேர் அருளுடா, எங்க அப்பா பேரு ராமதாஸ், என்ன வளர்த்து ஐயா பேரு ஐயா, அதே பேரு என் நினைக்கிறானுங்க. இதே யாரு சொல்லி இங்க யார ஓட விட்டுன்னு தெரியுமில? எங்க வெள்ளக்கல்பட்டி. நான் சொல்ல விரும்பல, நான் சொல்ல விரும்பல. நான் ஒத்தாளா ஓட விட்டேன். நான் எதுக்காக பெருமைக்கு சொல்லல, நான் பெருமைக்கு சொல்லல. என்ன நீ தடு, யாரும் எங்கேயும் போக விட மாட்டேன். நான் ஆம்பளை, நான் எவருக்கும் பயந்துக்க மாட்டேன். ஐயாவுடைய வளர்ப்பு நான் யாருக்கும் எந்த நிலையில நான் பயந்துக்க மாட்டேன். வாங்கடா, தடுக்கிறா, எங்க வாங்கடா, அவன் தடுங்கப்பா. இனிமேல நான் தனியா தான் போவேன். என்னை தடுத்தால் உங்க தலைமை தடுப்பேன். அந்த நெஞ்சுரம் எனக்கு இருக்கு. என்னடா பூச்சாண்டி கட்டுகிறாங்க. அந்த பூச்சாண்டி பயந்தவல்ல 18 முறை ஜெயிலுக்கு போயிருக்கிறேன், 18 முறை ஜெயிலுக்கு போயிருக்கிறேன், குண்டர் சட்டத்துல போனேன். இதுக்காக ஐயா சொன்னாரு ஒரு காரணத்துக்காக. என்ன மிரட்டலாமா? எங்க வேணாலும் நான் தனியா தான் வந்து போலாம். இன்னைக்கு கூட நான் வந்தேன், தனியா தான் வந்தேன். நான் கூட சும்மா இருக்க மாட்டோம். சரவணன் ஒரு வண்டி, இந்த விஜய் ஒரு வண்டி, அவனுங்களாம் அவன் சோழா சண்முகம், இவங்கெல்லாம் எதுக்குப்பா? எதுக்கு நம்ம மண்ணு நம்ம போறோம்? இந்த மண்ணு தான் பாதுகாப்பு, இந்த மக்கள் தான் பாதுகாப்பு. இவர்களோடு உருவாக நாம் இருக்கணும். நமக்கு எதுக்கு ஐயா பாதுகாப்பு? இந்த மண்ணையும் மக்களையும் தான் யார் பாதுகாப்பு? அப்படிதான் போனா போட்டுமே. நேற்று வந்த அந்த விழுக்காம பையன் 4 பேரு நைட் ஆனா சதக்கு போட்டு பாக்குறது. ஆனா பேஸ்புக் போடுறாங்க. அவர்கள் சிறைபிடிப்பு, அவர்கள் அதை பிடிப்பு, இதை பிடிப்பு. இவங்க 2 பேர் இருக்கிறாங்க. இல்லைன்னா இன்னும் நிறைய பேசி விட்டா எங்க அக்கா எங்க தங்கச்சி 2 பேர் இருக்கிறாங்க. நான் எதுக்காக சொல்றேன்னா, இந்த மாதிரியான இயக்கம் வெறி கொண்டு நம்மை வளர்த்து வைத்திருக்கிறார் மருத்துவர் ஐயா என்ற ஒரு தலைவர். ஆக அப்படிப்பட்ட ஒரு தலைவர் வருகிற கூட்டத்தை சேலத்துக்கு ஐயா வரக்கூடாதுன்னு யாருப்பா தடுக்கிறது? யார் தடுக்கிறா? அவர் பெத்த மகன் தடுக்கலாமா? அவர் பெத்த மகன் தடுக்கலாமா? எவ்வளவு பெரிய கொடுமைப்பா இது, எவ்வளவு பெரிய கொடுமை. இந்த ஜேபி அந்த பையனை ஐயா சொல்றாரு, சின்ன பையன் திருமணமே செஞ்சுக்காம இந்த கட்சியா கஷ்டப்படுறான்னு சொல்லி எத்தனை முறை பாராட்டிருப்பாரு. அந்த அப்படிப்பட்ட மனிதராக பிறந்த தெய்வத்தை அவன் ஒருமையில பேசிட்டு இருக்கான்பா. என்னப்பா இதுதான் கொடுமைப்பா. ஆக மருத்துவர் ஐயா அவர்கள் வருகிறார். வருகிற கூட்டத்திற்கு யாரும் எந்த இடைஞ்சலும் பண்ண மாட்டாங்க. ஐயா கூட்டத்துக்கு யார் இடைஞ்சல் செய்தாலும் அடுத்து இடைஞ்சல் செய்வ கூட்டத்திற்கு நாம் என்ன பண்ணுவோம்? என்ன பண்ணுவோம்? எதிர்வினையாற்றுவோம். இதோட நிறுத்திக்கணும், இதோட நிறுத்திக்கணும். யார் வம்புக்கும் ஐயா போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஆனா வம்புக்கு வந்தா நாங்களும் தயாரா இருப்போம். வம்புக்கு வந்தா நாங்க தயாரா இருப்போம். ஐயா கூட்டம் 26ஆம் தேதி நடக்கிற கூட்டத்திற்கு நீ அங்க போகாத, இங்க போகாத, வந்தா பணம் கொடுக்குறேன் போகாதீங்க. முக்கியமான பொறுப்பாளர்கிட்ட போய் இந்த 5000 பணம் டூர் போயிட்டு வாங்க. இதெல்லாம் ஐயா பொழப்பு. கட்சி உறுப்பினர் சேர்த்து சொல்லி சொன்னாரு, அந்த உறுப்பினர் சேர்த்த வழி விட்டுவிட்டு சும்மா சீல் போட்டு இருக்கிறீங்க எங்கிட்ட வந்து. ஆக எங்களை பொறுத்தவரையிலே மருத்துவர் ஐயா கடவுள். அவர் சொல்லுகிற வேலையை மட்டும்தான் செய்வோம். அவர் என்ன சொல்றாரோ அதை மட்டும்தான் பேசுவேன். அருளை பொறுத்த வரைக்கும் ஏன்னா சுய விருப்ப வெறுப்பு என்பது எதுவுமே கிடையாது. சுய விருப்ப வெறுப்பு என்பது எனக்கு எதுவுமே கிடையாது. ஐயா அவர் சொல்லுகிற பணி செய்கிற தொண்டன் நான். நீங்களாம் ஐயாவுடைய பிள்ளைகள், எல்லாமே ஐயா பிள்ளைகள். ஒரு பையன் இல்லைங்க ஐயாவுக்கு, லட்சோப லட்சம் குழந்தைகள். நம்மளாம் ஐயா பிள்ளைங்க தான். பிள்ளைங்களா இல்லையா சொல்லுங்கப்பா. அதுக்கு ஐயாவுடைய குழந்தைகளாக இருந்த நாம் அவரோடு இணைந்து அவருக்காக உயிரையும் கொடுக்க நாம் தயாராகும் என்பதை சொல்லி மருத்துவர் ஐயா கூட்டம் அமைதியாக நீங்க யாருக்கையும் எந்த சண்டைக்கும் போகாது. ஓமலூர்ல 2000 பேர் கூட்டம் கூட்டுறீங்களா? நாளை அளவு ஒரு கூட்டம் வந்து தடுக்கும். நம்ம பொறுப்பாளர்களுக்கு பணம் கொடுப்பாங்க, 5000 10,000 கொடுத்து நீங்க டூர் போங்கம்பாங்க. ஏன்னா மேட்டூர்ல அந்த தருமபுரியில் அதான் பண்ணிட்டு இருக்காங்க. தருமபுரியில நம்முடைய கௌரவத்தோட காலில் பேசுனாரு, பொறுப்பாளரை போட்ட நம்ம கட்சி பொறுப்பாளர் வீட்டுக்கு ஒரு காரில் போறாங்க, இந்தப்பா 10,000 25ஆம் தேதி நீங்க ஊர்ல இருக்காத வேற ஊருக்கு போயிட்டு. என்ன காரணம்? தருமபுரி 25 ஐயா வராரு. அந்த கூட்டத்து முடிக்கணும். ஆனால் எப்படி தடுத்தாலும் ஐயாவுடைய திருமுகத்தை காண சேலம் மாவட்டம் ஒருங்கிணையும் என்பதை அனைவரும் உணர வேண்டும். இந்த 26ஐ ஒரு திருவிழாவை போல் நாம் கொண்டாட வேண்டும். திருவிழாவை போல் அப்படின்னு சொல்லுவாங்க, எதிர்காலம் எதிர்காலம்னு. ஏம்பா நிகழ்காலமே இல்லை, நிகழ்காலத்தை மறந்துட்டு எங்கேயா எதிர்காலம்? நான் கேட்கிறேன், நம்ம பெற்ற ஒரு குழந்தை, அப்பா இந்த குழந்தைக்கு பால் பாக்கெட் வாங்கி கொடுத்தா இது எதிர்காலத்தை சொத்து சேர்த்த முடியாதுன்னு சொல்லி பால் பாக்கெட் வாங்கி கொடுத்தது இல்லை, சாப்பாடு போறதில்லை, அந்த பணத்தெல்லாம் எடுத்து பேங்க்ல போட்டு வச்சுட்டு அந்த குழந்தை என்ன மாதிரி போயிடும், கவன பிள்ளைய மாதிரி போயிடும், சீக்கிரம் செத்து போயிடும். ஆக நிகழ்காலம் தான் முக்கியம், எதிர்காலம் என்பதை காலம் தீர்மானிக்கும். காலம் தீர்மானிக்கும் என்பதை புரியும் உணர்ந்து மருத்துவர் ஐயா அவர்களை இன்றைக்கு நிகழ்காலமும் அவரை எதிர்காலமும் அவரை என்பதை உணர்ந்து நம்முடைய ஐயா அவர்களோடு நம்முடைய அக்கா பாட்டாளி மக்களின் நிர்வாக உறுப்பினர் ஸ்ரீகாந்தி அக்கா அவர்களும் இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக வருகிறார்கள்.